அனைவருக்கும் வணக்கம். கழுதை பாலின் மகத்துவத்தை தெரிந்து கொள்ளலாம். பிறந்த குழந்தைகளுக்கு கழுதை பால் புகட்டும் பழக்கம் முன்பு இருந்தது. இன்றும் கூட கிராமங்களில் கழுதை பால் குழந்தைகளுக்கு தரப்படுகின்றது. காரணம் இல்லாமல் முன்னோர்கள் எதையும் செய்திருக்கவில்லை. கழுதை பாலின் மகத்துவம் அப்படி. கழுதை பாலில் புரதம் இரண்டு புள்ளி ஒன்று சதவீதம், கொழுப்பு ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம், சுண்ணாம்பு சத்து எண்பது மில்லிகிராம் உள்ளது. அதே போல் thiamine, riboflavin, niacin, vitamin C சத்துக்களும் நிறைந்துள்ளது. ஒரே ஒரு முறை மட்டுமே குழந்தைகளுக்கு கழுதை பால் தரப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக கழுதை பாலில் இயல்பு மற்றும் மருத்துவ குணங்கள் குறித்து நாட்டு வைத்திய நூல்கள் கீழ்கண்டவாறு குறிப்பிடுகின்றது. கழுதை பால் இனிப்பு மிகுந்தது. வாத நோயை தடுக்கும், கரப்பா நோயை குணப்படுத்தும், புண்களை ஆற்றும், மேக நோய் தணியும், உடம்பில் ஏற்படும் கட்டிகள் உடையும், சொறி நோய், சீல் புண், சீரங்கு குணமாகும், பித்தத்தை தணிக்கும், கப நோயை தடுக்கும், சளியை போக்கும், பிறந்த குழந்தைகளுக்கு நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு நாகரீக வளர்ச்சியில் கழுதைகளின் எண்ணிக்கை குறைந்துவிட்டது. எங்கோ ஒன்றிரண்டு இடங்களில் சிலர் இன்னும் கழுதை பால் எனும் மருந்துக்காக கழுதைகளை பராமரிக்கின்றனர். அவ்வாறு கிடைக்கும் கழுதை பாலின் விலையும் ஏழைகள் வாங்கி அருந்தும் அளவில் இல்லை. தென் மாவட்டங்களில் நூறு மில்லிகிராம் பாலின் விலை ரூபாய் இருநூறு வரை உள்ளது. விலங்குகளை பாதுகாப்போம். நன்றி.